அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் தென் முனையில் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடியுள்ள அமைந்துள்ள ஒரு அற்புத படைப்புதான் இந்த KUTRALAM. KUTRALAM என்றதும் நம் நினைவுக்கு வருவது அதன் இதமான அருவிகளும் மூலிகை மணமும் புத்துணர்ச்சி தரும் அனுபவமும் தான். தென்னாட்டு ஸ்பா என்று அன்போடும் அழைக்கப்படும் KUTRALAM வெறும் சுற்றுலாத்தலம் மட்டுமல்ல, அது ஒரு வாழ்வியல் அனுபவம். வாருங்கள், குற்றாலத்தின் அருவிகளுக்குள் ஒரு குளியல் போடுவோம். KUTRALAM என்றால் ஒரே ஒரு அருவி என்று நினைத்துவிட வேண்டாம். இங்கு பிரதானமாக 9 அருவிகள் உள்ளன. ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. பேரருவி குற்றாலத்தின் பிரதான அருவி இதுதான். சுமார் 60 அடி உயரத்தில் இருந்து விழும் இதன் தண்ணீர் சீசன் காலங்களில் ஆர்ப்பரித்து கொட்டும். இங்கு குளிப்பது ஒரு தனி அனுபவம். அடுத்ததாக சிற்றருவி. பேரருவிக்கு சற்று மேலே அமைந்திருக்கும் இது குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினருக்கு ஏற்றது. இதன் ஆழம் குறைவு, தண்ணீர் வரத்தும் மிதமாக இருக்கும். அடுத்தது ஐந்தருவி. குற்றாலத்தின் அடையாளமே இந்த ஐந்தருவிதான். 5 கிளைகளாக பிரிந்து விழும் இந்த அருவி சிவனின் 5 முகங்களை குறிப்பதாக ஐதீகமும் உண்டு. இங்குள்ள சிவன் கோவிலில் மிகவும் பிரசித்தி பெற்றது. அடுத்தது புலியருவி. ஐந்தருவிக்கு அருகிலேயே அமைந்துள்ள இந்த அருவிக்கு சிறுவர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு உண்டு. இங்கு செயற்கையாக உருவாக்கப்பட்ட புலி சிலைகளும் குழந்தைகள் பூங்காவும் உள்ளன. அடுத்தது பழத்தோட்ட அருவி, அதாவது பழைய அருவி. சில வருடங்களுக்கு முன் வரை பழத்தோட்ட அருவி என்று அழைக்கப்பட்ட இந்த இடம் தற்போது பழைய KUTRALAM அருவி என்று அழைக்கப்படுகிறது. சற்று தள்ளி போக்குவரத்து நெரிசல் இல்லாத அமைதியான சூழலில் இது அமைந்துள்ளது. அடுத்தது தேனருவி. மிகவும் உயரமான இடத்தில் அடர்ந்த வனப்பகுதியில் அமைந்துள்ள இது எளிதில் சென்றடைய முடியாத ஒரு அருவி. இங்குள்ள தேன் கூடுகளாலேயே இதற்கு தேனருவி என்று பெயர் வந்தது. சாகச பிரியர்களுக்கு ஏற்ற இடமாக இது திகழும். அடுத்தது செண்பகாதேவி அருவி. தேனருவிக்கு செல்லும் வழியில் செண்பக மரங்கள் சூழ்ந்த இடத்தில் இந்த அருவி அமைந்துள்ளது. இங்கு செண்பகாதேவி அம்மன் கோயிலும் உள்ளது. இதுவும் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு அருவியாகும். அடுத்ததாக புதிய அருவி மெயின் அருவிக்கு மேல் உள்ளது. இது பிரதான பேரருவிக்கு மேல் அமைந்துள்ள ஒரு சிறிய அருவி. சீசன் காலங்களில் மட்டுமே தண்ணீர் வரத்து இருக்கும். கணக்காயன் பாறை அருவி மேற்கு தொடர்ச்சி மலையின் உட்பகுதியில் அமைந்துள்ள இது எளிதில் சென்றடைய முடியாத ஒரு அருவி.
குற்றால அருவிகளின் தண்ணீர் வெறும் தண்ணீர் அல்ல, அது பல மூலிகைகளின் சாரம். மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள அரிய வகை மூலிகை செடிகள், மரங்கள் மீது பாய்ந்து வருவதால் இந்த தண்ணீருக்கு அபார மருத்துவ குணம் உண்டு என்பது நம்பிக்கை. தோல் நோய்கள், வாத நோய்கள் குணமாவதாக பலர் கூறுகின்றனர். மன அமைதி, புத்துணர்ச்சி, உடல் வலிமை கூடுவதாக உணர்கின்றனர். குற்றால சாரல் என்று கூறப்படும் மழைத்தூறல் உடலையும் மனதையும் இதமாக்கும். கோடைக்கால வெப்பத்தை தணித்து உடலுக்கு குளிரூட்டும் ஒரு இயற்கையான ஸ்பா இது. குறிப்பாக ஆடி மாதத்தில் இங்குள்ள நீர்வீழ்ச்சிகள் உச்சக்கட்ட அழகையும் மூலிகை மணத்தையும் கொண்டிருக்கும். குற்றாலத்திற்கு வருவது என்பது வெறும் அருவிகளில் குளிப்பதோடு மட்டும் முடிந்து விடுவதில்லை. சுற்றிலும் பசுமையான வயல்வெளிகள், தென்னை மரங்கள், ரம்மியமான மேற்கு தொடர்ச்சி மலை காட்சிகள் கண்களுக்கு விருந்து படைக்கிறது. அருவி கரைகளில் விற்கப்படும் சுட சுட மிளகாய் பஜ்ஜி, வடை, ஆவி பறக்கும் சுண்டல், சூடான காப்பி போன்றவை சுற்றுலா பயணிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. குற்றாலநாதர் திருக்கோவில், தென்காசி காசி விஸ்வநாதர் திருக்கோவில் போன்ற ஆன்மீக தலங்களும் இங்கு உள்ளன. சங்கு புஷ்பம், நீர்முள்ளி போன்ற மூலிகைகள் கிடைக்கும் இடமாகவும் KUTRALAM விளங்குகிறது. குடும்பத்தோடும் நண்பர்களோடும் ஒரு மறக்க முடியாத பயணத்திற்கு KUTRALAM ஒரு சிறந்த தேர்வாக என்றுமே இருக்கிறது. குறிப்பாக வெயில் காலங்களில் மக்கள் இங்கு தாரை தாரையாக வந்து அருவிகளில் தங்களை நனைத்து கொண்டு அவர்கள் வெயிலின் தாக்கத்தில் இருந்து விடுபடுவதற்காக அவர்கள் பெரும் இன்பம் இருக்கிறதே, அடடா என்று சொல்லதான் வேண்டும். இன்பத் தேன் வந்து காதில் பாய்கிறது போன்று ஒரு இனிமையான அனுபவம் இந்த அருவிகளில் கிடைக்கிறது நண்பர்களே. ஆகவே KUTRALAM என்பது வெறும் தண்ணீர் கொட்டும் அருவி மட்டுமல்ல, அது இயற்கை நமக்கு அளித்த ஒரு கொடை. உடலுக்கும் மனதுக்கும் புத்துணர்ச்சி அளிக்கும் ஒரு வரம். மன அழுத்தம் நிறைந்த இந்த காலத்தில் KUTRALAM போன்ற இடங்கள் நமக்கு மிகவும் தேவை. அழகு, ஆரோக்கியம், ஆன்மீகம், புத்துணர்ச்சி என அனைத்தையும் ஒருங்கே கொண்ட குற்றாலத்திற்கு வாழ்வில் ஒரு முறையாவது சென்று அந்த அற்புதமான அனுபவத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். KUTRALAM என்றால் எல்லா நேரத்திலும் தண்ணீர் கொட்டுமா என்ற கேள்வி பலருக்கும் எழும். குற்றாலத்தின் சீசன் என்பது மிகவும் முக்கியமானது. பொதுவாக ஜூன் மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை குற்றால சீசன் என்பது களை கட்டும். தென்மேற்கு பருவமழை காலம் என்பதால் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்து நீர்வரத்து அதிகமாக இருக்கும். ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் அருவிகள் ஆர்ப்பரித்து கொட்டும். அக்டோபர் முதல் டிசம்பர் வரை வடகிழக்கு பருவமழை காரணமாகவும் ஓரளவுக்கு தண்ணீர் வரத்து இருக்கும். ஆனால் கோடை காலமான ஏப்ரல் மே மாதங்களில் தண்ணீர் வற்றுவதுண்டு. எனவே குற்றாலத்தின் முழு அழகை அனுபவிக்க சீசன் காலத்தில் செல்வதே சிறந்தது. KUTRALAM என்ற பெயர் எப்படி வந்தது என்று யாராவது யோசித்ததுண்டா? குறும்பலா என்ற ஒரு மரத்தின் பெயரில் இருந்தே KUTRALAM என்ற பெயர் வந்ததாக ஒரு வரலாறு உண்டு நண்பர்களே. இங்குள்ள குற்றாலநாதர் கோவில் குறும்பலா மரத்தடியில் சிவன் சுயம்புவாக தோன்றியதாக ஐதீகம். சங்க இலக்கியங்களிலும் தேவார பதிகங்களிலும் KUTRALAM பற்றிய குறிப்புகள் உள்ளன. குறிப்பாக திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் போன்ற நாயன்மார்கள் இங்கு வந்து பாடியுள்ளனர். அருவிகளின் இயற்கையான அழகுடன் பல நூற்றாண்டு கால வரலாறும் ஆன்மீக முக்கியத்துவமும் இணைந்த ஒரு இடம். குற்றாலத்திற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் சில விஷயங்களை மனதில் வைத்துக் கொள்வது மிகவும் சிறந்தது. பாதுகாப்பு, தூய்மை, உடை, தங்குமிடம், உணவு, புகைப்படம் எடுப்பது, வீடியோ எடுப்பது போன்றவற்றில் நீங்கள் மிகவும் தெள்ளத் தெளிவாக இருந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. அப்படி இல்லை என்றால் உயிர் சேதங்கள் ஏற்படவும் அங்கு நிறைய காரியங்கள் உள்ளது, காரணமும் உள்ளது. அதனால் நாம் எந்த ஒரு காரணம் கொண்டும் நாம் எங்கு சென்றாலும் சரி பாதுகாப்பான ஒரு பயணமாக சென்று வருவதே நமக்கு மிகுந்த சிறந்த ஒரு அனுபவத்தை பெற்றுத்தரும் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் மிகவும் நம்புகிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவை பார்த்து உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருவிகளில் குளிக்கும் பொழுது திடீரென்று தண்ணீர் போக்குவரத்து அதிகமாகவும் வரக்கூடும். அதாவது வெள்ளப்பெருக்கு கூட ஏற்படும். அப்போது காவல்துறை மற்றும் வனத்துறையின் அறிவுரைகளை பின்பற்றுவது நமக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. அதனால் யார் சொல்வதையும் கேட்டுக்கொண்டு நாம் அமைதியாக இருந்துவிடக்கூடாது. அவர்கள் சொல்வதை காதில் வாங்கி கொண்டு அதன்படி நடந்து கொள்ள வேண்டும்.